மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தேனி போன்ற பகுதிகளில் முக்குலத்தோர் எனப்படும் தேவர் சமுதாயத்தின் அகமுடையார் பிரிவை கூறுகிறார்கள். முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் ஒரு பிரிவான அகமுடையார் சமுதாயத்துக்கு வழங்கப்பட்ட பட்டமாக சேர்வை இருக்கிறது. சேர்வை என்றால் அரசு சார்ந்த சேவையில் ஈடுபட்ட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை கொண்ட இனக்குழுவினர் ஆகும். அரசு சேவகம் என்பதே சேர்வையாக மாறியது. பொதுவாக மன்னராட்சி காலங்களில் கோவில் மற்றும் அரண்மனையில் காசோலை காவல், கணக்காயர், பட்டாரக்காவல், படிக்காவல், மேல்காவல், பல்லக்கு தூக்குதல், பராமரித்தல் மற்றும் பராமரிப்பு பணி, அங்க சாலை காவல் ஆகிய வேலைகளை செய்த மக்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருப்பார்கள். ஒவ்வொரு துறை சார்ந்த சேவை செய்வோரும் ஒரு குழுவாக, அதாவது காசோலை காவல் சேர்வை, பண்டார காவல் சேர்வை என்பது போல தனித்தனியே வழங்கப்பட்டுள்ளனர். மேலும் சேர்வைக்காரர்கள் என்பவர்கள் அந்தந்த சேவை குழுவின் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள். மன்னராட்சியில் கோவில், அரண்மனை இவற்றில் சேவை செய்தவர்களை அரசாங்க பணியாளர்கள், அரச ஊழியர்கள் செய்வோர் என்று பொருளில் சேர்வை என்று அழைத்தனர். அதே வேளையில் சேர்வை என்ற பட்டம் தளபதிகளுக்கும் சில குறுநில மன்னர்களுக்கும் உண்டு. சேர்வைக்காரர் பட்டம் உள்ளவர்களின் சமுதாயத்தை பொறுத்து அவர்களின் பதவியும் பதவியை பொறுத்து அவர்களின் அதிகாரம் மாறுபடும். சேர்வை சமுதாயத்தில் தேவர் பட்டம் என்பது தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களில் கொண்டுள்ளனர். குறிப்பாக ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தின் நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் வாழும் சேர்வைக்காரர்கள், அதாவது சேர்வார்கள் தேவர் பட்டமே கொண்டுள்ளனர். தஞ்சை டெல்டா பகுதிகளில் தேவர் பட்டம் கொண்டுள்ள சேர்வைகள் பதினெட்டு கோட்டைப்பற்று சேர்வை என்ற குலப்பிரிவை சார்ந்துள்ளனர். மற்றும் சித்தர் மரபு சேர்வை மற்றும் தஞ்சை ராஜவம்சத்து சேர்வை போன்றவையும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை போன்ற தஞ்சை கடலோர பகுதியில் வாழும் சேர்வை இன மக்கள் கொண்டுள்ளனர். சேர்வை முதலியார் என்பது போர்ப்படை தளபதிகளை குறிக்கிறது. முதலி என்பது ஒரு படையை தலைமை தாங்குகின்ற முதன்மையான தளபதி என்று பொருள் தருகிறது. வடதமிழகத்தில் வாழும் சேர்வையர்கள் அனைவரும் பட்டம் என்பது உடையார், பிள்ளை என்று இருந்தபோதிலும் அவர்கள் தங்களை சேர்வையார்களாகவே அடையாளப்படுத்திக் கொள்கின்றனர். சேர்வார்களில் பல குல பிரிவுகள் உள்ளன. அதனை காணலாம். ராஜகுல சேர்வை, புண்ணியரசு நாடு, கோட்டைப்பற்று, அதே பதினெட்டு கோட்டைப்பற்று, இரும்பு தலை, ஐவழி நாடு, நாட்டு மங்கலம், ராஜபோஜ, ராஜவாசல், கலியன், சனி, மலைநாடு, பதினோரு நாடு, துளுவ வேளாளர் அல்லது துளுவன் போன்ற குலப்பிரிவுகள் இருக்கின்றன. அதேபோன்று சேர்வை இன மக்களுக்கு சில குலப்பட்டங்களும் உள்ளன. அந்த பட்டங்களை காணலாம். தேவர், அகமுடையார், பிள்ளை, முதலியார், உடையார், தேசிகர், அதிகாரி, மணியக்காரர், பல்லவராயர், நாயக்கர், ரெட்டி போன்ற சேர்வை குல பட்டங்களும் இருக்கின்றன. ஏனைய பட்டங்களும் இருக்கின்றன, அதையும் காணலாம். வானவர், வில்லவர், உதயவர், மலையன், மலையான், வானவன், வானவராயன், வல்லவராயன், வனத்தாரன், மலையமான், தலைவன், மணியக்காரான், பூமியன், கோலன், கொங்கன், அம்பலம், நாட்டாண்மை போன்ற ஏனைய பட்டங்களும் சேர்வைகளுக்கு உண்டு. இவர்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட தென்னிந்தியா முழுவதும் பல்வேறு பட்டப்பெயருடன் வசித்து வருகின்றனர். இதை தவிர்த்து இலங்கை, மலேசியா, பர்மா, சிங்கப்பூர் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பெரும்பாலான சேர்வைகள் பல தலைமுறைகளாக பூர்வீகமாக வசித்து வருகின்றார்கள். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் சேர்வார்கள் இனத்தினர் பரந்து விரிந்து வாழ்ந்து வருகின்றனர். வட தமிழகத்தை பொறுத்தவரையில் சேர்வைகள் தனித்தே அடையாளப்பட்டு வருகின்றனர். பெரும்பாலும் சேர்வைகள் பட்டங்களையும் பட்டப்பெயரையும் வைத்து தமிழகம் முழுவதும் சிதறி காணப்படுகின்றனர். சேர்வைகளை அகமுடையார் என்று தென் தமிழகத்திலும், முதலியார், பிள்ளை என்ற பட்டங்களுடன் வட தமிழகத்திலும், தேவர், பிள்ளை, அதிகாரி, உடையார், நாயக்கர், தேசிகர் போன்ற பல பட்டப்பெயர்களுடன் மத்திய தமிழகத்திலும் காணப்படுகின்றார்கள். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கோயமுத்தூர், திண்டுக்கல், திருப்பூர், விருதுநகர், திருநெல்வேலி, மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்களில் தேவர் என்ற பட்டப்பெயரை கொண்டு சேர்வார்கள் குலத்தினர் காணப்படுகின்றார்கள். ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் சேர்வை என்ற பட்டப்பெயரை கொண்டு அகமுடையார் குலத்தினர் காணப்படுகின்றார்கள்.
காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், சென்னை, பெரம்பலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் முதலியார், துளுவ வேளாளர், உடையார் என்ற பட்டப்பெயர்களை கொண்டு சேர்வை குலத்தினர் காணப்படுகின்றனர். இவர்கள் தமிழகத்தில் முக்குலத்தோர்கள் என அழைக்கப்படும் தேவர் சமுதாயத்தின் ஒரு பிரிவினர் ஆவர். Kallar, Maravar, சேர்வை ஆகிய மூன்று பிரிவினரையும் சேர்த்து முக்குலத்தோர் என அழைக்கப்படுவார்கள். இதில் சேர்வை என்பது அகமுடையார் என அந்த சமுதாயத்தில் கூறப்படுகிறது. தேவர், உடையார், பிள்ளை, முதலியார் உள்ளிட்ட பட்டங்களே பெரும்பான்மையாக தமிழகத்தில் கொண்டுள்ளன. Kallar, Maravar, கனத்ததோர் அகமுடையார் மெல்ல மெல்ல வெள்ளாளர் ஆனாரே என்ற பாடல் வாயிலாக போர் தொழிலுக்கு அடுத்த கட்ட நகர்வான வேளாண்மை தொழிலில் ஈடுபட்டு ஆரம்பித்து அதிலேயே நில நீழ்ச்சிகளோடு வாழ்ந்தவரின் வழித்தோன்றல்கள்தான் சேர்வை எனப்படும் அகமுடையார் இனத்தவர் என அறியப்படுகின்றது. இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த பலர் அரசியலில் முக்கியமான பொறுப்புகளில் வைத்துள்ளனர். அவர்கள் யார் என்பதை காணலாம். நாடிமுத்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சண்முகம் முன்னாள் அமைச்சர், ராஜாராம் முன்னாள் அமைச்சர் மற்றும் சபாநாயகர், டி ராமசாமி முன்னாள் அமைச்சர் ராமநாதபுரம், தா கிருஷ்ணன் மதுரை, பொன் முத்துராமலிங்கம் முன்னாள் அமைச்சர் மதுரை, டாக்டர் கோ சமரசம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஆர் ஜீவரத்தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஜெயமோகன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பாண்டுரங்கன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஆர் சண்முகம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வி எம் தேவராஜ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வி மாரிமுத்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பி வி ராஜேந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், வி என் சுவாமிநாதன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பவானி ராஜேந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், கோசி மணி முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர், டி ஆர் பாலு மத்திய அமைச்சர், பொன்முடி விழுப்புரம், ரங்கராஜன் பட்டுக்கோட்டை, ஓ எஸ் மணியன் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி உணவுத்துறை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர், ஞானசேகரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், லதா அதியமான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், குணசேகரன் சட்டமன்ற உறுப்பினர், டி கே எஸ் இளங்கோவன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், என் வி காமராஜ் நாடாளுமன்ற உறுப்பினர், வி எஸ் விஜய் மருத்துவ அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர், டிஆர்பி ராஜா சட்டமன்ற உறுப்பினர், முத்துக்குமரன் சட்டமன்ற உறுப்பினர், சுதா லட்சுமிகாந்தன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மோகன் சட்டமன்ற உறுப்பினர், குமரகுரு சட்டமன்ற உறுப்பினர் போன்றவர்கள் அரசியலில் முக்கியமான பொறுப்புகள் வைத்த இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாவார். அதேபோன்று இந்த சமுதாயத்தில் பல ஆன்மீகவாதிகளும் இருக்கிறார்கள். அவர்களும் புகழின் உச்சத்தில் இருந்தவர்கள். அவர்கள் யார் என்பதை காணலாம். நந்தி தேவர், வல்லப சித்தர் என்னும் சுந்தரானந்தர், கருவூரார், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர் என்னும் செம்மலை அண்ணல் அடிகளார், சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் போன்றவர்கள் இந்த சமுதாயத்தில் பிறந்து ஆன்மீகவாதிகளாக புகழின் உச்சத்தில் இருந்தவர்கள். இதே சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இலக்கியத்திலும் பெரும் புகழ் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் காணலாம். இளங்கோவடிகள், கவிஞர் புலமைப்பித்தன், கவிஞர் முத்துலிங்கம், குருவிக்கரம்பை சண்முகம், பட்டுக்கோட்டை குமரவேலு, தேனி பொன் கணேஷ் போன்றவர்கள் இலக்கியத்தில் பெரும் புகழை பெற்றவர்கள். நாடகத்துறையில் இதே சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இருந்து பேரும் புகழும் பெற்றிருக்கிறார்கள். திரைப்பட துறையிலும் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த பலர் இருந்திருக்கிறார்கள். பி யு சின்னப்பா நடிகர், S S Rajendran, Sandow Chinnappa Thevar, S S Chandran, Sangili Murugan, Kovi Manisekaran, Vivek, M S Bhaskar, Thengai Srinivasan, Simbudevan, Jananathan, Jeeva போன்ற இயக்குநர்களும் நடிகர்களும் திரைப்படத் துறையில் மிக பெரும் புகழை பெற்ற இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள். சேர்வைகள் முக்குலத்தோர் என்றும் பிரிவில் ஒரு பிரிவாக அழைக்கப்படுகின்றனர். இந்த வகுப்பில் Kallar, Maravar, சேர்வை என்ற உட்பிரிவுகள் உள்ளடக்கியதாகும். இந்த மூன்று சமூக இனத்தவரும் முக்குலத்தோர் என்று அழைக்கப்பட்டாலும் அகமுடையார் என்னும் சேர்வைகள் பின்னர் வட தமிழ்நாடு முழுவதும் பரவியிருக்கிறார்கள். இவர்கள் தங்களது பிரிவை துளுவ வேளாளர் என்று மாற்றி அமைத்து கொண்டும் இருக்கிறார்கள். எனவே துளுவ வேளாளர்கள் என்பவர்கள் பொதுவாக தங்களது சமூகத்தின் பெயரை மாற்றிக் கொண்டுள்ளனர். இவர்கள் இதனை அரசு மூலம் பதிவு செய்து நடைமுறையில் கொண்டு வந்துள்ளனர். இவ்வாறான கலப்பு இனங்கள் இரண்டு சமூகங்களுக்கு இடையில் பல மாறுதல்களுடன் உருமாறியுள்ளது. இதற்கு எந்த விதமான வரலாற்று குறிப்புகள் மற்றும் ஆதாரங்களும் இல்லை. எனவே சேர்வார்கள் தங்களது சமூகத்தை துளுவ வேளாளர்கள் என்று மாற்றிக்கொண்டனர். முற்காலத்தில், அதாவது பதிமூன்றாவது நூற்றாண்டில் சேர்வார்கள் முதலியார்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இவ்வாறான தகவல்கள் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்தாம் நூற்றாண்டில் திருவழுந்தூர் நாட்டில் உள்ள ராஜ ராஜ ஐஸ்வர்யா படையார் திருக்கோவில் கல்வெட்டில் சோழர்கள் பல்லவராயர் அவர்களால் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. துளுவ வெள்ளாளர் துளுவ அல்லது துளுமர் என்ற உட்பிரிவுகளாக தெற்கு கன்னட நாட்டில் துளு நாடு என்னும் நாட்டில் வாழ்ந்து வந்துள்ளனர். இன்று தொண்டை மண்டலத்தில் வாழும் துளுவ வெள்ளாளர் சமுதாயத்தினர் தொண்டை சக்கரவர்த்தியால் உருவாக்கப்பட்டனர். குறும்பர்களை வென்ற பின்னர் வட தமிழ்நாட்டில் இவர்களது ஆட்சி பரவியது. இவர்கள் தங்களது கொள்கைகளை வட தமிழ்நாட்டில் பரப்பியுள்ளார்கள். குறும்பர்களை வென்ற பின்னரே வட தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த குறிப்பு ஸ்ரீ சைலம் என்னும் ஊரில் தொண்டை சக்கரவர்த்தியால் கல்வெட்டில் பதியப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கும்போது சேர்வை என்ற சமுதாயத்தில் முதலியாரிலும் இருக்கிறார்கள், துளுவ வேளாரிலும் இருக்கிறார்கள், உடையார் சமுதாயத்திலும் இருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. பல பெயர்களில் தமிழகம் முழுவதும் பரவி வாழ்கிறார்கள். ஆனால் அதிகமாக அவர்கள் தேவர் சமூகத்தின் முக்குலத்தோர் என அழைக்கப்படும் தேவர் சமூகத்தில் அகமுடையார் என்னும் முக்கிய பிரிவில் சேர்வை என்ற பெயருடன் அதிகம் தமிழகத்தில் வாழ்கிறார்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.